மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. ஓம் ஸ்ரீ மகாகணபதையே நமக. Malai Murasu டிவி நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். இன்று மங்களகரமான ஸ்ரீ விஸ்வாவசு நாம சம்வத்சரம், உத்தராயண புண்ணியகாலம், வசந்த ருது, வைகாசி மாதம் 5ஆம் தேதி மே 19 திங்கட்கிழமை, தேய்பிறை சப்தமி திதி, திருவோண நட்சத்திரம் இரவு 7:30 மணி வரை, 7:30 மணி அளவு வரை. அதன் பிறகு அவிட்ட நட்சத்திரம், பிராமியம் நாம யோகம், பத்திரை நாம கரணம். இதில் திதி வார நட்சத்திர யோக கரணம்னு சொல்லக்கூடியது பஞ்சாங்கம். இதனுடைய விசேஷங்களை நம்ம பார்த்துட்டு வரோம். அதில் திதி வார நட்சத்திரங்களை சொன்னால் நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்றத கடந்த 3 நாட்களை நம்ம தெரிந்து கொண்டோம். இன்றைக்கு யோகத்தை சொன்னால் என்ன பலன்? இதற்கு முன்னாடி யோகம்னா என்ன? ஏன்னா இந்த பஞ்சாங்கத்தில் 2 விதமான யோகம் இருக்கிறது. சித்த யோகம், அமிர்த யோகம், மரண யோகம், பிரபலாரிஷ்ட யோகம்னு சொல்லக்கூடிய யோகங்கள் இருக்கிறது. இது பிரசித்தி, பெரும்பாலானவர்களுக்கு இது தெரியும். ஏன்னா அந்த மரண யோகம், பிரபலாரிஷ்ட யோகம்னு சொல்லக்கூடிய யோகங்கள்லாம் இருக்கும்போது சுபகாரியங்களை நிறைய பேர் வந்து நம்ம செய்ய மாட்டோம், செய்யவும் கூடாது. சித்த யோகம், அமிர்த யோகம் நம்ம பார்ப்போம். இந்த யோகம் என்று சொல்லக்கூடியது ஒரு கிழமையிலே ஒரு நட்சத்திரம் வருகிறதா, இந்த கிழமை ப்ளஸ் நட்சத்திரம் இது ரெண்டு சேரக்கூடிய யோகம், இதை வைத்து வரக்கூடியது. இப்போ நம்ம சொன்ன பிராமியம் அப்படின்னு சொல்லக்கூடிய யோகமானது 27 நட்சத்திரங்கள் போல 27 யோகங்கள் இருக்கக்கூடிய வரிசையில் வரக்கூடியது. இதை சொல்லும்போது பலன் கிடைக்கும். இதுதான் பஞ்ச அங்கத்தில் இருக்கக்கூடிய யோகம். நட்சத்திரத்திற்கு எப்படி பலன் இருக்கிறதோ அதுபோல் இந்த யோகத்திற்கும் பலன் இருக்கின்றது. அந்த யோகம் இன்றைக்கு பிராமியம். இப்போ இன்றைக்கு இந்த பிராமியம்னு சொல்லக்கூடிய இந்த யோகத்தை நம்ம சொல்லிட்டோம் இல்லையா, இப்போ நீங்கள் கேட்டுட்டீங்க இல்லையா? அப்படி சொல்லும்போது வியாதி குணமடையும், வியாதி தீரும், வியாதியே வராது அப்படின்னு சொல்லப்படுகின்றது. அப்போ யாருக்கெல்லாம் உடல் உபாதை இருக்கிறதோ, யாரெல்லாம் கொஞ்சம் வியாதிஸ்தர்களாக, நோயுற்றவர்களாக, நோயாளிகளாக இருக்கிறோமோ அவர்கள்லாம் இந்த யோகத்தை சொல்லணும். சொல்லும்போது கட்டாயம் அது வந்து வியாதியை குணப்படுத்துவதற்கான நம்பிக்கையையும் அந்த வழிமுறையையும் அதற்கான சக்தியையும் நமக்கு கொண்டு வந்து கொடுக்கும் என்ற ஒரு நம்பிக்கை ஜோதிட சாஸ்திரத்தில் இருக்கிறது. இப்போ இந்த பஞ்சாங்கம் அதை நம்ம பார்த்துட்டோம். அடுத்து இன்றைக்கான விசேஷம் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கணும். இன்றைக்கு வந்து சிரவண விரதம். இந்த விரதம்னு சொல்லக்கூடியது ஒரு மாதத்தில் நிறைய நாட்கள் வரும். இது நட்சத்திர ரீதியாக வரக்கூடிய விரத நாட்கள் இருக்கிறது, திதி ரீதியாக வரக்கூடிய விரத நாட்கள் இருக்கிறது, பிறகு வாரத்து ரீதியாக இந்த வாரம்னு சொல்லக்கூடியதன் ரீதியாக வரக்கூடிய விரத நாட்கள் இருக்கிறது. வாரத்தின்படி எப்படி வரும் அப்படின்னு கேட்டால், இந்த ஞாயிற்றுக்கிழமையில் வளர்பிறை சப்தமி வரும்போது பானு சப்தமி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதை போல் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கிறது. ரவி புஷ்யமி அப்படின்னு சொல்லி நிறைய நாள் இருக்கிறது. ஆடி மாதம்னு நம்ம வந்து செவ்வாய்க்கிழமையில் விசேஷமாக வழிபாடு செய்வோம். தைல வெள்ளிக்கிழமை, கார்த்திகை சோமவாரம், இப்படி அதுலேயும் கூட இருக்குது. அதில் இன்றைக்கு நட்சத்திரத்தின்படி வரக்கூடியதுதான் சிரவண விரதம். சிரவணம் அப்படின்னு சொன்னால் திருவோண நட்சத்திரத்தை அந்த சிரவணம்னு சொல்லக்கூடியது.
அப்போ மாதத்தில் எப்போ திருவோண நட்சத்திரம் வருகிறதோ அன்றைக்கு இந்த திருவோண விரதம், சிரவண விரதம் இருக்கணும். இது எப்போ விசேஷமாக இருக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது ஓணம் பண்டிகைன்னு சொல்லக்கூடிய ஒன்று நம்ம கொண்டாடுறோம் இல்லையா? அந்த கேரளாவில் வந்து அதிகமாக கொண்டாடுவாங்க. நாமும் கூட அந்த நாளில் வந்து பெருமாள் கோயில்களுக்கு சென்று வருவோம். அப்படி அந்த ஓணம்னு சொல்லி வருதில்லை, அது வந்து இந்த திருவோணம் தான். அப்படியாக இன்றைக்கு சிரவணம். இந்த நாளில் வந்து மகாவிஷ்ணுவை, பெருமாளை வழிபடணும். இன்றைக்கு முடிந்தவர்கள் உபவாசம் இருக்கணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் உப்பு இல்லாமல் இன்றைக்கு ஆகாரம் எடுத்துக்கொள்ளணும். இதெல்லாம் வந்து முடியக்கூடியவர்கள், இளம் வயது மத்தியம வயதில் இருக்கக்கூடியவர்கள், ஆரோக்கியமாக இருக்கக்கூடியவர்கள் செய்யலாம். குழந்தைகள், வயோதிகர்கள், கர்ப்பஸ்திரீகள், நோயுற்றவர்கள் இவர்கள் விரதம் இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இவங்கெல்லாம் விரதமே இருக்க வேண்டாம்னு சொல்லி நம்முடைய சனாதன தர்மம், நம்முடைய சாஸ்திரம் சொல்கிறது. அதனால் இவர்கள் வந்து உங்களுக்காகவோ அல்லது பிள்ளைகள் அவர்கள் வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, நேரம் இல்லை, வசதி இல்லை, அதனால் இருக்கேன்னு சொல்லி இருக்க வேண்டாம். ஏனையவர்கள் வந்து உங்களுக்கு நம்பிக்கை இருந்து முடியும் என்ற சக்தி இருந்து உங்களுக்கு அந்த விரதம் சொல்லக்கூடிய ஒன்று வந்து தரக்கூடிய பலன் தெரிந்திருந்தால் தாராளமாக விரதம் இருக்கலாம். இந்த விரதத்தில் கிடைக்கக்கூடிய பலன் என்ன அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல நமக்கு கிடைக்கக்கூடியது இந்த விரதத்தின் மூலமாக மன நிம்மதி, மன சந்தோஷம், உற்சாகமாக இருக்கக்கூடியது, எப்போதும் கவலையற்று இருக்கக்கூடியது, எதிலும் நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய ஒரு பலனை இந்த விரதம் நமக்கு கொடுக்கும். ஏன்னா இது வந்து பெருமாள் சம்பந்தமான விரதம். பெருமாளை நம்ம வழிபடும் போது ஸ்ரீனிவாசன் அப்படின்னு சொல்கிறோம். அவருடைய அந்த ஹிருதயத்திலேயே வந்து லக்ஷ்மி இருக்காங்க. அப்போ லக்ஷ்மி நம்முடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். அப்போ லக்ஷ்மி கடாட்சம்னு சொன்னாலே முதல்ல அந்த ஒரு சந்தோஷம், அந்த ஒரு தேஜஸ் பார்க்கறதுக்கு உற்சாகமாக இருப்பாங்க. அவங்களோட சேர்ந்து இருந்தால் மற்றவங்களுக்கும் நல்லது தான் நடக்கும். அப்படியான பலன் கிடைக்கும். அப்புறம் திருமண தடை இருந்தால் போகும். குறிப்பாக புத்திர பேர் கிடைக்கும், நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும். இப்படி நிறைய பலன் இருக்கிறது. அப்படிப்பட்ட சிரவண விரதமாக இந்த நாள் வந்து வருகிறது. அடுத்து இன்றைய கிரக நிலையை பார்ப்போம். மேஷராசியில் புதன், ரிஷபத்தில் சூரியன், மிதுனத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய், சிம்ம ராசியில் கேது. அதன் பிறகு மகரத்தில் சந்திரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சுக்கிரன் மற்றும் சனி. இந்த நவகிரக நிலை இன்றைய நாளில் இருக்கிறது. இந்த சந்திரன் மகரத்தில் இருக்காரே, அவர் வந்து இரவு 7:30 மணி அளவு வரைக்கும் திருவோண நட்சத்திரம், அதன் பிறகு அவிட்ட நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். இந்த கிரகநிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலனை பார்ப்போம். முதல்ல மேஷம். மேஷராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு வந்து சாலச்சிறந்த பலன் தரக்கூடிய நல்ல நாளாக அமைகின்றது. 10ஆம் பாவத்தில் சந்திரன் இருக்கார். 4ஆம் அதிபதி 10ஆம் இடத்தில் இருந்து 4ஆம் இடத்தை பார்க்கின்றார். தன்னுடைய சுயசாரத்தை இன்றைய நாளின் பெரும் பகுதி பெற்றிருக்கின்றார். அதனால் இன்றைக்கு நீங்கள் வந்து முன்னேறக்கூடிய அம்சம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. மேலும் இன்றைய நாளில் இந்த 10ஆம் பாவத்தில் சந்திரன் இருக்கிறாரே, அங்கிருந்து கிரகநிலைகள் தொடங்கி வரிசையாக ஒரு நறுமணமிக்க மலர்களால் தொடுத்த மாலையை போன்று இருக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறது. இதை கிரகமாலிகா அப்படின்னு சொல்லி சிறப்பித்து நம்ம சொல்லுவோம். பூக்களை வந்து வரிசையாக தொடுத்தா அது பூமாலை, கிரகங்கள் வரிசையாக இருந்தால் அது கிரகமாலை, கிரகமாலிகான்னு சொல்லக்கூடிய ஒரு யோகம் இன்றைய நாளில் இருக்குது. சந்திரன் மகரத்தில் இருக்கார். அப்படியே ராகு, சுக்கிரன், சனி, புதன், சூரியன், குரு, செவ்வாய், கேதுன்னு சொல்லி இந்த மகரத்திலிருந்து சிம்மம் வரைக்கும் வரிசை கிரமமாக கிரகம் இருக்குது. இதில் உங்களுக்கு நல்ல பலன் இருக்குது. பொதுவாக எல்லோருக்குமே இது ஒரு நல்ல பலன்.
அதாவது காலபுருஷனின் 10ஆம் இடம். உத்தியோகம் சம்பந்தமாக எல்லோருக்குமே நல்லது நடக்கக்கூடிய நாள். உத்தியோக சம்பந்தமாக சட்டங்கள், சீர்திருத்தங்கள், புதிய உத்தியோகம், வேலைவாய்ப்பு நிறைய பேருக்கு கிடைப்பதற்காக செய்யக்கூடிய ஏற்பாடு செய்யப்படக்கூடிய அந்த புது தொழிற்சாலைகள், புது திட்டங்கள், இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் இன்றைக்கு செய்யலாம். அதுக்கெல்லாம் ரொம்ப சாதகமான நாளாக இந்த நாள் இருக்கிறது. இப்படிப்பட்ட நாட்களில் தான் மந்திரி பிரதானிகள் வந்து அந்த காலத்தில் மன்னர்களுக்கு வந்து இது போன்ற விஷயங்களை செய்வதற்கு அறிவுரை சொல்வார்கள். அவர்கள் வந்து செய்து நல்ல பலனை அடைவார்கள். அப்படியாக விசேஷமான நாள் எல்லோருக்குமே உங்களுக்கும் சாதகமாக இருக்குது. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு அற்புதமான நாளாக இருக்கிறது. முன்னேற்றம் உண்டு. பரணி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் சாதக பலன் இருந்தாலும் கூட நிதானமாக இருந்து அதை அடையணும். கிருத்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு சாதக பலன் இருக்கிறது. உத்தியோக ரீதியாக வளர்ச்சி முன்னேற்றம் ஏற்படவிருக்கிறது. அடுத்து ரிஷபம். ரிஷபராசி அன்பர்களே, உங்களுடைய ராசியில் சூரியன் இருக்கக்கூடிய காலம், ராசிக்கு முன்னேயும் பின்னேயும் சுப கிரகங்கள் வீற்றிருக்கிறது. ராசிக்கு 2ஆம் வீட்டில் குரு இருக்கார். ராசிக்கு 12ல் புதன் இருக்கார். புதன் தனித்து இருக்கார் இல்லையா, அதனால் அவர் சுபர். மேலும் உங்கள் ராசிக்கு பஞ்சமாதிபதி, நன்மையை செய்யக்கூடிய ஒரு கிரகம், அதனால் ஒரு இயற்கை சுபர், உங்கள் ராசிக்கு சுபர். இப்படிப்பட்ட ரெண்டு பேருக்கு நடுவில் உங்கள் Rasi இருக்குது. ராசியில் சூரியன் இருக்கார். அப்போது நல்ல பலனை நீங்கள் அடையணும். 9ஆம் இடத்துல சந்திரன் இருக்கார். அப்போ வந்து உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல், பெருசாக கேள், பெருசாக ஆசைப்படு அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடிய பெரிய விஷயங்கள் அடையக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் இருக்குது. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைய நாளில் செய்யக்கூடிய முயற்சிக்கு கை மீது பலன் பெறக்கூடிய அம்சம் இருக்கிறது. ரோகிணி நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு முடிந்தால் நம்ம சொன்ன அந்த கட்டுப்பாடுகளை எல்லாம் பார்த்து அந்த சிரவண விரதம் இருந்தால், அப்படி இருக்க முடியலன்னு சொன்னால் பெருமாளுக்கு போய் ஒரு மாலை சாத்திட்டு வந்தால் அவரை தரிசனம் பண்ணால் நல்ல பலன் கிடைக்கும். மிருகசீரிஷ நட்சத்திர நண்பர்களுக்கு விசேஷமான பலன் இருக்கிறது. நீண்ட தூர பிரயாணங்கள் செய்து காரியம் சாதிக்கக்கூடிய அம்சம் உங்களுக்கு சாதகம். அடுத்து மிதுனம். மிதுன ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திரன் இருக்கார். இது உங்களுக்கு சந்திராஷ்டம தினமாக இருக்கிறது. இருந்த போதும் அந்த சந்திராஷ்டமம் பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஏனென்றால் எப்போதெல்லாம் சந்திராஷ்டமம் வருகிறதோ அப்பெல்லாம் ஒரு விசேஷமான விரத நாள் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லும்போது நமக்கு அந்த விரதத்தில் பங்கு கொண்டால் போதுமானது, சந்திராஷ்டம தாக்கம் இருக்காது. நம்ம அந்த சிரவண விரதத்திற்கான முக்கியமான பலனாக என்ன சொன்னோன்னு சொன்னால், சந்திரன் சொல்லக்கூடியவர் சுயசாரத்தில் இருக்கும்போது அந்த திருவோண நட்சத்திரத்தில் இந்த விரத நாள் வருகின்றது. அப்படி வரும்போது சந்திரன் மகரத்தில் இருப்பார், தன்னுடைய வீடான கடகத்தை பார்ப்பார். அப்போ சந்திரன் மனோகாரகன், மனது செம்மையாகும். மனமது செம்மையானால் மந்திரம் தேவையில்லைன்னு கூட சொல்லுவாங்கல்ல, அப்படியாக இன்றைக்கு மனது செம்மையாகக்கூடிய விரத நாள். அந்த சிரவண விரதத்தை நீங்கள் அனுஷ்டித்தா போதுமானது. சந்திராஷ்டமம் பற்றி கவலைப்பட வேண்டாம். மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைய நாளில் மகாவிஷ்ணுவை பெருமாளை வழிபட்டு தரிசித்து செய்யக்கூடிய செயல்களில் பலன் கிடைக்க பெறுவீர்கள். திருவாதிரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் கடினமாக உழைக்கும் போது விடாமல் முயற்சி செய்யும் போது பலன் கிடைக்கும். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைய நாளில் சந்திராஷ்டம தாக்கம் உங்கள் மீது அதிகமாக இருக்கிறது. அதனால் அந்த பெருமாளுடைய நாமாவளிகளை சொல்லிக்கொண்டே இருங்கள். நாராயணா நாராயணா நாராயணா, கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா, ராமா கிருஷ்ணா அப்படி என்று சொல்லிக்கொண்டே இருங்கள். மனதளவில் கூட நீங்கள் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். இருந்தால் சந்திராஷ்டம தாக்கம் குறையும், நல்ல பலன் உண்டாகும்.
அடுத்து கடகம். கடகராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு அற்புதமான நாளாக இருக்கிறது. உங்கள் ராசியில் செவ்வாய் இருந்து 7 சந்திரன் இருந்து சந்திரன் செவ்வாய் பார்த்து கொள்கிறார்கள் என்று நேற்றைக்கே நாம் சொல்லியிருந்தோம் இல்லையா? அதனுடைய கண்டினியூட்டி இன்றைக்கும் அது தொடர்கிறது. அதனால் இந்த நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஒன்று. ரெண்டாவது, சந்திரன் ராசிக்கு அதிபதி 7ஆம் இடத்திலிருந்து ராசியை பார்க்கிறார். மூன்றாவது, சந்திரன் தன்னுடைய சுயசாரத்தை பெற்றிருக்கிறார். நாலாவது, அசுப கிரகங்கள் யாரோடும் சேராமல் தனித்து அவர் இருக்கின்றார். தேய்பிறை சந்திரனாக இருந்தாலும் கூட அசுபர் தொடர்பு அவருக்கு இல்லை. அதனால் இன்றைய நாள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். குறிப்பாக திருமண விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைய நாளில் பிறரை அதிகம் தவிர்க்கவோ மிக அதிகமாக சேருவதோ இன்றைய நாளில் கவனமாக இருக்கணும். இதை செய்யக்கூடாது. அதிக சிநேகம் அதிக விரோதம் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட விஷயத்தை இன்றைக்கு செய்யக்கூடாது. பூச நட்சத்திர அன்பர்களுக்கு இது பொன்னான நாளாக இருக்கிறது. நீங்களும் பலனடைந்து உடன் இருக்கக்கூடியவர்களுக்கும் பலனடையக்கூடிய வழியை காட்டக்கூடிய, சேர்ந்து பலன் பெறக்கூடிய டீம் ஒர்க், கூட்டு முயற்சி வெற்றி தரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைக்கு புத்திசாலித்தனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய கல்வி, அறிவு, ஞானம்தான் உங்களுக்கு பலனை ஏற்படுத்தும். அடுத்து சிம்மம். சிம்ம ராசி அன்பர்களே, இந்த நாள் நீங்கள் சாதிக்கக்கூடிய நாளாக இருக்கிறது. ராசியில் இப்போ தான் கேது என்ட்ராயிருக்கார். அப்போ கேது ராசியில் இருக்கக்கூடிய காலம் எப்படி இருக்கும்? அப்படி இருக்கும்போது 7 ராகு இருப்பார், அஷ்டமத்தில் சனி இருக்கிறது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இதில் ஆண்டுக்கோள்கள், மாதக்கோள்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அதில் சூரியன் ராசிக்கு அதிபதி ஜீவனஸ்தானத்தில் இருக்கார். இது விசேஷமான பலன். இது இப்படி இருக்கும்போது நீங்கள் வேலையில் கிங், அப்படியாக நீங்கள் ராஜாவாக இருக்கக்கூடிய அம்சம் உங்களுக்கு இருக்கிறது. இது மாதக்கோளில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன். அடுத்து தினகதியில் இருக்கக்கூடிய கோள் சந்திரன். இவர் 6ஆம் இடத்துல இருக்கார். சந்திர பலம் முழுமையாக இருக்கின்றது. அப்போது தேவைக்கு அதிகமாக நீங்கள் இப்போது ஸ்மார்ட்டாக இருப்பீங்க. ரொம்ப அதிகமான புத்திசாலித்தனமாக உங்களால் இருக்க முடியும். நன்றாக சிந்தித்து செயல்பட முடியும். நீங்கள் செய்யக்கூடிய வேலைகள் பிறர் பார்த்து கற்றுக்கொள்ளும்படியாக இருக்கும். பிறருக்கு ரோல் மாடலாக, முன்மாதிரியாக நீங்கள் இருக்கக்கூடிய அளவிற்கு இன்றைய நாள் அனுகூலமாக இருக்குது. மக நட்சத்திர நண்பர்கள் இன்றைக்கு மகத்தான பலனை பெறப்போகிறீர்கள். இன்றைய நாளில் திட்டமிட்ட விஷயங்கள் திட்டமிட்டபடியே நடந்தேறும். நீங்கள் எழுதி வச்சிங்கன்னா அப்புறம் நடக்கும். அப்போ நடந்ததை முன்னாடியே எழுதி வச்சிட்டீங்கன்ற அளவுக்கு அது சாதகமாக இருக்க போகுது. பூர நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். சிம்ம ராசிக்கே உண்டான ஒரு குணம் கொஞ்சம் வேகம், கோபம், அவசரம், முன்கோபம், அதை தவிர்த்தா போதுமானது. உத்திர நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் கிடைக்கும். இன்றைக்கு பண வரவை தாராளமாக எதிர்பார்க்கலாம். அடுத்து கன்னி.
கன்னிராசி அன்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் சாதகமான யோக பலனை பெறப்போகிறீர்கள். எப்படி என்று கேட்டால், உங்களுடைய கல்வியோ உங்களுடைய கைத்தொழிலோ அனுபவமோ உங்களுக்கு கை கொடுக்க போகின்றது. 5ஆம் இடத்துல சந்திரன் இருக்கார். இது தேய்பிறை காலமாக இருக்கிறது. அதனால் அந்த பிறவியிலே வந்த ஒரு அறிவு இருக்கிறது அல்லவா, ஒரு திறமை, ஒரு வித்தை, அந்த விஷயம் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். பிறர் ஹெல்ப் பண்ணுறதோ ஈஸியாக பலன் கிடைக்கிறதோ அதெல்லாம் இன்றைக்கு இல்லை. உங்களுடைய சமயோசித்த புத்தி, உங்கள் கையில் இருக்கக்கூடிய வித்தை, கைத்தொழில் உங்களுக்கு பலன் தரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. அந்த கைத்தொழிலை, உங்களுக்கு தெரிந்த அந்த தொழிலை புதுசாக தொடங்கலாமா அப்படின்றத தாராளமாக நீங்கள் சிந்திக்கலாம், பலன் கிடைக்கும். உத்திர நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இன்றைய நாளில் புதுமையாக ஒரு விஷயங்களை தெரிந்து கொள்வது, புதுமையாக அதை முயற்சித்து பார்க்கும்போது அனுகூலம் உண்டாகும். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைய நாளில் மன ரீதியாக கட்டுப்பாட்டோடு இருக்க வேண்டியது அவசியம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு சாதக பலன் இருக்கிறது. இன்றைக்கு உங்களுடைய சொந்த ஊர் பற்றிய எண்ணமானது உங்களுக்கு ஏற்படும். இப்போ நான் சொன்னேன் இல்லையா, அதனால தான் வருது அப்படின்றது இல்லை. சாதாரணமாக இன்றைய நாளில் வரும். 5ஆம் பாவம் வலுத்திருந்தால் பூர்வீக தொடர்பு உண்டாகும். இப்போ வைகாசி மாதம் உங்களுடைய நீங்கள் பிறந்த ஊரில் வைகாசி மாதத்தில் என்ன திருவிழா நடக்கும், எப்படி தேரும் திருவிழாவுமா கோலாகலமாக உங்களுடைய கோவில்லாம் இருக்கும் அப்படின்ற விஷயம் உங்களுக்கு ஞாபகத்தில் வரும். அதற்கு ஏதாவது இங்கிருந்தே உங்களுடைய பார்ட்டிசிபேஷன் ஏதாவது கொடுக்க முடியுமா அப்படின்றத நீங்கள் பாருங்கள். உங்களுடைய பங்கை அங்கே கொடுங்க, நல்ல பலன் கிடைக்கும். அடுத்து துலாம். துளாராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு வளர்ச்சியை தரக்கூடிய வளமான நாளாக இருக்க போகின்றது. தேய்பிறை காலத்தில் 4ஆம் இடத்துல சந்திரன் இருக்கிறது அனுகூலமான பலனாகத்தான் சொல்லப்பட்டு இருக்கிறது. இது ஒன்று. ரெண்டாவது, ராசிநாதன் சுக்கிரன் உச்சபலத்தோடு இருக்கின்றார். 2. மூன்றாவது, குரு ராசியை பார்த்து கொண்டு இருக்கின்றார். நான்காவது, கேது 12லிருந்து 11ஆம் இடத்திற்கு வந்துட்டார். இதெல்லாம் சாதகமாக இருக்குது. அஷ்டமத்தில் சூரியன் இருக்கக்கூடிய ஒரு காரணத்தினால விதி மீறல்களை மட்டும் செய்துவிடக்கூடாது. பெரியோர் சொல்லுக்கு எதிர் சொல் பேசக்கூடாது. பெரியவர்களுக்கு முக்கியமானவர்களுக்கு கட்டுப்பட்டு இருக்கணும். தர்மத்திற்கு கட்டுப்பட்டு இருக்கணும். இதை மட்டும் நீங்கள் கடைபிடிச்சிட்டா போதுமானது. இந்த நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இன்றைக்கு சிறந்த நாளாக இருக்கிறது. இந்த நாள் நீங்கள் எதிர்பார்த்ததை விட பிறர் உங்கள் மீது அதிக மதிப்பை கொள்ளக்கூடிய நாளாக இருக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு சாதகமான நாளாக இந்த நாள் இருக்கிறது. இன்றைக்கு நீங்கள் ஒரு சொத்தை வாங்கினீர்கள் என்று சொன்னால் அது தொடர்ந்து பரம்பரை பரம்பரையாக உங்களுடைய சந்ததிகள் அனுபவிக்கக்கூடிய அளவிற்கு இருக்கும். இன்றைக்கு ஒரு வேலைக்கு சேர்ந்தால் ரிட்டையர்ட் ஆகிற வரைக்கும் செய்ய முடியும். இன்றைக்கு ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சிங்கன்னு சொன்னால் அது தொடர்ச்சியாக உங்களுக்கு பலன் தந்து கொண்டு இருக்கும். அந்த அளவிற்கு சாதக பலன். விசாக நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைய நாளில் விட்டு கொடுத்து போக வேண்டியது அவசியம்.
அடுத்து விருச்சிகம். விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் பாவத்தில் சந்திரன் இருக்கார். பாக்யாதிபதி சந்திரன் மூன்றாம் இடத்துல சந்திர பலம் தரக்கூடிய நிலையில் இருக்கிறார். ராசிநாதன் செவ்வாய் அந்த சந்திரனை பார்த்து சமசப்தமமாக இருவரும் பார்த்து கொள்கிறார்கள். அதனால் இன்றைக்கு ஒரு தைரியமானது கிடைக்கும். அஷ்டமத்தில் குரு இருக்கக்கூடிய இந்த காலகட்டம், குரு மிதுன ராசியில் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் அந்த தைரிய குறைவு இருக்கும். ஏதோ ஒரு விஷயம் வந்து பறிபோன மாதிரி ஒரு விரக்தி, ஒரு சின்னதாக ஒரு தயக்கமானது உங்களுக்கு இருக்கும். அது வந்து எப்பெல்லாம் இது போல் கோச்சாரத்தில் மாதக்கோள்கள் தினக்கோளான சந்திரன் சாதகமாக இருக்கிறோ அப்போல்லாம் சரியாயிடும். அதனால் இந்த நாளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இன்றைக்கு துணிவாக இருப்பீர்கள். விசாக நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைய நாளில் அந்த ஒரு பதட்டம், தயக்கம் போன்ற விஷயங்களை வந்து தவிர்த்துட்டு உங்கள் செயலை செய்தால் வெற்றி. அனுஷ நட்சத்திர அன்பர்களுக்கு இன்றைக்கு கடன் தேவைன்னா கிடைக்கும். கடன் வாங்கியிருந்தால் அடைக்கிறதுக்கு வசதி வரும். அதற்கான வழி தெரிய வரும். கேட்டை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பிள்ளைகள் சம்பந்தமாக இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைக்கு தீர்வை கண்டுபிடிப்பீர்கள். அடுத்து தனுசு. தனுராசி அன்பர்களே, இந்த நாளில் இரண்டாம் இடத்துல சந்திரன் இருக்கார். இரண்டில் சந்திரன் இருந்து நீச்சமான செவ்வாயால் பார்க்கப்படுகின்றார். அதனால் என்ன பேசுகிறீங்க அப்படின்றத பார்த்துக்கங்க. முக்கியமான இடத்துல இருக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் சிந்திக்காமல் தவறாக பேசிவிடவோ அல்லது அவர்கள் பேசியது தவறாக திருத்தி சொல்லப்படவோ வாய்ப்பு இருக்கிறது. அதுபோல் குடும்பத்தில் ஒற்றுமை இருப்பதற்கு நீங்கள் முக்கியமான காரணமாக இருக்கணும். குடும்பத்தில் எப்படி யார் நடந்து கொண்டாலும் நீங்கள் வந்து புரிந்து கொண்டு அனுசரித்து போகணும். அப்படியாக பேச்சிலையும் குடும்ப விஷயத்திலும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. ஆனால் பணவரவு உண்டு. மூல நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த நாளில் நல்ல பலன் கிடைக்கும். இந்த நாளில் உங்களுக்கு வந்து ஆன்மீக சம்பந்தமான முன்னேற்றம் ஏற்படக்கூடிய அம்சம் சாதகமாக இருக்கிறது. பூராட நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைய நாளில் அந்த பேச்சில் கவனமாக இருக்கிறதோடு செய்யக்கூடிய செலவிலும் கவனமாக இருக்கணும். இன்றைக்கு ஒரு பொருள் நீங்கள் வாங்க போகிறீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் சிந்தித்து நிதானித்து அதை பற்றி நன்றாக தெரிந்து கொண்டு பிறகு வாங்குவது நல்லது. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இன்றைய நாளில் பெரியவர்களுடைய துணை இருக்க போகின்றது. அடுத்து மகரம். மகர ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அனுகூலமான நாள். இன்றைக்கு பிறர் மீது நீங்கள் அன்பு கொள்வீங்க. நீங்கள் குடும்ப நபர்கள் மீது அக்கறையோடு அன்பாக இருந்து அவர்களுடைய தேவையை பூர்த்தி செய்யலாம். அதுபோல் ஜீவகாருண்யம், பிற உயிர்கள் மீது உங்களுக்கு வந்து நல்ல அன்பு இருக்கும், அக்கறை இருக்கும். எந்த ஒரு உயிரும் இங்கே வந்து பசி பட்டினியோடு இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ஏதாவது செய்யணுன்ற எண்ணம் வரும். குறைந்தபட்சம் நீங்கள் வந்து ஒரு பறவைகளுக்கு ஒரு அந்த குடிநீர் வைக்கிறது, இல்லை ஏதாவது தானியங்கள் வந்து போடுறது, ஒரு மரத்திற்கு செடிக்கு தண்ணீர் ஊற்றுவது, இப்படி ஏதோ ஒன்றையாவது இன்றைக்கு செய்யணுன்ற எண்ணம் வரும். யாருக்கு அப்படி எண்ணம் வருகிறதோ அவர்கள் அதை செய்யுங்கள். கட்டாயம் உங்களுக்கு மனநலம் குதூகலமாக சந்தோஷமாக இருப்பதை நீங்கள் உணரலாம்.
உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைக்கு உத்தமமான பலனை பெறப்போகிறீர்கள். உங்களை தேடி ஒரு நல்ல செய்தி வரப்போகிறது. ஃபோனில் வரலாம், மெயிலில் வரலாம், யாராவது வந்து சொல்லலாம், போஸ்ட்டில் வரலாம், ஆனால் நல்ல செய்தி வரப்போகிறது. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைக்கு ஆகார நியமத்திற்கு முக்கியத்துவம் தரணும். அந்த திருவோணத்தில் சந்திரன் இருந்து, அதனால தான் இன்றைக்கு சிரவண விரதம். அதனால் நீங்கள் விரதம் இல்லைன்னா கூட ஆகார நியமத்தை கடைபிடிக்கணும். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு அற்புதமான பலன் இருக்கிறது. வெளி தேசங்கள்லிருந்து உங்களுக்கு ஏதோ ஒரு நற்செய்தியோ செல்வமோ பொருளோ ஒரு வாய்ப்போ கிடைக்கப் போகின்றது. நீங்கள் வந்து வீசாக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்து கும்பம். கும்பராசி அன்பர்களே, உங்கள் ராசியில் இப்போ ராகு பகவான் வந்திருக்கார். இது நாள் வரைக்கும் இரண்டாம் இடத்துல இருந்தார். ஆனால் அப்படி ராகு ராசியில் வரும்போது குருவுடைய பார்வை ராகு மேலே விழுகிறது. அதனால் பெரிய ஆள் ஆகணும், ஆனால் நல்ல வழியில் ஆகணும் என்ற எண்ணம் உங்களுக்கு இருக்கும். பெரிய அளவிற்கு படிக்கணும், ஆனால் வந்து பெற்றோரை ரொம்ப சிரமப்படுத்தக்கூடாது. பார்ட் டைமில் ஏதாவது வேலை பண்ணிவிட்டு நம்மளும் கொஞ்சம் பொருள் வந்து சேர்க்கணும் அந்த படிக்கிறதுக்காக ஃபீஸுக்கு அப்படி சொல்லக்கூடிய எண்ணங்கள்லாம் உங்களுக்கு ஏற்படும். 12ல் சந்திரன் இருந்து ராசியில் ராகு வந்திருக்கக்கூடிய நிலையில் வெளியில் போய் படிக்கிறதுக்கு, வேறு மாவட்டம், மாநிலம், வேறு தேசங்களுக்கு போய் படிக்கிறதுக்காக வாய்ப்பு வந்தால் ஏற்றுக்கொள்ளுங்கள். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு அற்புதமான பலன் இருக்கிறது. இன்றைய நாளில் நீங்கள் வந்து ஒரு முக்கியமான நபரை பார்த்து ஒரு ஆப்ளிகேஷன் ஒன்றை கேட்குறீங்கன்னு சொன்னால் அவங்க அதை நிறைவேற்றி கொடுப்பார்கள். சதய நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைக்கு நல்ல பலனை அடைவீங்க. மிக முக்கியமான தலையாய ஒரு பிரச்சனை, அதிலிருந்து மீண்டு வருவதற்கு ஒரு தீர்வு உங்களுக்கு தெரியும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் பிறரை பகைத்து கொள்ளக்கூடாது. குறிப்பாக நண்பர்களையோ உடன் இருக்கக்கூடியவர்களையோ கண்டிக்கவோ தண்டிக்கவோ இன்றைக்கு செய்யக்கூடாது. அடுத்து மீனம். மீனராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு லாப யோகம் என்று சொல்லக்கூடிய விசேஷமான பலனை தரக்கூடிய நாளாக இருக்கிறது. 11ஆம் பாவத்தில் சந்திரன் இருக்கார். ராசியில் சுக்கிரன் மற்றும் சனியுடைய சேர்க்கை ஏற்பட்டு இருக்கிறது. அந்த சுக்கிரன் சொல்லக்கூடிய ஒரு அஷ்டமாதிபதி, சனின்னு சொல்லக்கூடிய ஒரு விரையாதிபதி, 8, 12ஆம் அதிபதிகள் வந்து ராசியில் சேர்ந்து இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது 11ல் சந்திரன் இருக்கார். அதனால் மிகப்பெரிய விஷயங்கள் பற்றிய எண்ணங்கள் உங்களுக்கு ஏற்படும். நீங்கள் இப்போ வந்து ஒரு வேலை பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொன்னால் அந்த வேலையில் அடுத்த கிரேடு போகிறதுக்கான எண்ணம் வராது. அந்த இடத்துக்கே ஓனர் ஆகணும், அதுக்கு என்ன பண்ணுறது, அந்த இடத்துக்கே வந்து இருக்கிறதுலே ஒரு சீஃப் போஸ்டிங் எதுவோ அதை அடையிறதுக்கு என்ன அப்படின்ற மாதிரி உங்களுக்கு எண்ணங்கள் ஏற்படும். பெரியது கேள் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய விஷயங்களுக்கு ஆசைப்படுவீங்க. அதற்கான வழி நல்ல வழியாக இருந்தால் எந்த தப்பும் கிடையாது. ஆசைப்படக்கூடிய நாளாக, நல்ல விஷயங்களை விரும்பக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் இப்போ நம்ம சொன்ன விஷயத்தை, அதாவது வளர்ச்சியை முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். அதற்கான வழி நல்ல வழியாக இருக்கும்படி பார்த்து கொள்ள வேண்டும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் உடல் உபாதை இருந்தால் சரி செய்யறதுக்கான தீர்வு தெரிய வரும். ரேவதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் உங்களுடைய வீட்டிலேயோ உங்களுடைய சொத்துலேயோ ஏதாவது பிரச்சனை இருக்குது, அதனால தான் நீங்கள் கஷ்டப்படுறீங்க அப்படின்னு சொன்னால் அதை தெரிந்து கொள்வீர்கள்.
இதுவரை இன்றைக்கான ராசி பலன்களை பார்த்தோம். நாளைய விசேஷம் என்ற பகுதியிலே நாளைக்கு அஷ்டமி. அஷ்டமின்னு சொல்லும்போது மாதத்தில் 2 வரும். அதில் இந்த தேய்பிறையில் வரக்கூடிய அஷ்டமி ரொம்ப விசேஷமானது. சந்திரன் அமாவாசையிலிருந்து பௌர்ணமிக்கு இந்த 15 நாட்களில் மத்தியில் இருக்கக்கூடிய நாளாக இந்த அஷ்டமின்னு சொல்லக்கூடிய திதியானது வருகின்றது. அதனால் அந்த நாளில் மன ரீதியான பிரச்சனை, உடல் ரீதியான பிரச்சனை, கடன் பிரச்சனை, எதிரிகளால் பிரச்சனை, சொத்து பிரச்சனை எது இருந்தாலும் அது தீரணும், சரியாகணும், வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வழிபாட்டை மேற்கொள்ளலாம். அப்படிப்பட்ட அஷ்டமி வழிபாடு செய்ய வேண்டிய நாளாக நாளைய நாள் இருக்கிறது. அதற்கு தயார்படுத்திக் கொள்வோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.